தம்பி கோவி சுதாகருடைய பணி இல்ல, என்னுடைய பணி, உங்களுடைய பணி, மானுடனா இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தனுடைய அரிய பெரிய சமூக பணி. தமிழ்நாடு அரசு சாட்டி விடும். தமிழ்நாடு இது ஒரு கையாலாகாத அரசு, எடுபடி அரசு, எடுபடி அரசு. சாதிவாரி கணக்கெடுப்புனா அவன் எடுக்கணுங்க. ஆனா மாநில உரிமை தன்னாட்சின்னு வாய்கிலேயே பேசும். நாங்க தான் மாநில சுயாட்சியை காப்பாற்றணும், மாநில உரிமைன்னு பேசும். அப்ப வெறி வருமா வராதா? இல்ல, அது அண்ணன் விருதுநகர்ல வச்சு இந்த அருப்புக்கோட்டையில வச்சு பேசும்போதும் பேசுனேன். இது வந்து தம்பி கோவி சுதாகருடைய பணி இல்ல, என்னுடைய பணி, உங்களுடைய பணி, மானுடனா இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தனுடைய அரிய பெரிய சமூக பணி. இதை என் முன்னோர்கள் செஞ்சாங்க, தொடர்ந்து செஞ்சாங்க, பேசுனாங்க. எத்தனை சித்தர்கள், எத்தனை ஞானிகள், எவ்வளவு யோகிகள், எவ்வளவு அறிஞர்கள் பெருமக்கள் பாடுபட்ட பூமியில இன்னும் சாதிக்காக நம்ம கொலை செஞ்சுக்கிறோம்ங்கிறது சொல்லுங்க. இவன் இவன் கொலை பண்ணால, இனத்தை கொன்னால லட்சக்கணக்கா, அவன்ல ஒருத்தனை கொல்லல. புரியுதா உங்களுக்கு? எங்கேயோ இருக்கான் பகைவன், ஆனா சொந்த ரத்தங்களை வெட்டி சேர்த்துக்கிட்டு இருக்கிறது இருக்குல்ல. இதத்தான் நம்ம ஐயா காப்பா அறவானது தன்னின பகைங்கிறார். தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்த தமிழ் சமூகம்டாங்கிறார். புரியுதா? அது ஒரு நோய் தான், அதை சரி பண்ணணும். அதிகாரத்தில் இருப்பவங்க அதுக்கான இதுவும் இல்லாம, ஏன்னா படிக்கிற பிள்ளைகள், பள்ளிக்கு போற பிள்ளைகள் பைக்குட்டுக்குள்ள அருவாளோட போறான்னா நடுக்கமா இருக்கா இல்லையா? என்னடா ஒரு தலைமுறை இவ்வளவு நஞ்சா வளருதுன்ட்டு. அதனால அது கோபி சுதாகர் மேல வழக்கு போடுவதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப இந்த சமூக தீண்டாமையை காட்டுது, சமூகத்தில் மேலங்கி இருக்கிற சாதிய கொடுமைகளை காட்டுது. பெருமை எதுல வேணாலும் இருக்கலாம், அதுல இருக்கக்கூடாது, சாதி மதத்துல இருக்கக்கூடாது. தமிழர்களுக்கு மொழி, இனம், தன்னுடைய வரலாறு, தன்னுடைய தொன்று தொட்ட வேளாண்மை, தன்னுடைய பண்பாடு, தன்னுடைய வழிபாடு, தன்னுடைய இறை, அதுலதான் தனக்கு வந்து தன்னுடைய கலாச்சாரம், வாழ்வியல் முறை, அதுலதான் பெருமை இருக்கணுமே ஒழிய சாதி மதத்துல என்ன பெருமை இருக்குது?
சார், ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும், மத்திய அரசு செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. மாநில அரசு
மத்திய அரசு எப்படி தங்கச்சி செய்யும்? மத்திய மத்திய அரசு எப்படி செய்யும்? பாரதிய ஜனதாவின் கோட்பாடே சாதியும் மதமும் இரு கண்கள். அது சொல்லுதா இல்லையா? அதோடைய கோட்பாடு என்னன்னு சொல்லுங்க. அப்புறம்
இல்ல தமிழ்நாடு அரசு நீங்க
தமிழ்நாடு அரசு சாட்டி விடும். தமிழ்நாடு இது ஒரு கையாலாகாத அரசு, எடுபடி அரசு, எடுபடி அரசு. சாதிவாரி கணக்கெடுப்புனா அவன் எடுக்கணுங்க. ஆனா மாநில உரிமை தன்னாட்சின்னு வாய்கிலேயே பேசும். நாங்க தான் மாநில சுயாட்சியை காப்பாற்றணும், மாநில உரிமைன்னு பேசும். அப்ப வெறி வருமா வராதா? நீ எதுக்கு பேசுறாத? இவ்வளவு பெரிய வலிமையான காவல்துறை வச்சுக்கிட்டு சிபிஐ விசாரணை கேட்கிற, அப்படி தோத்து போயிட்டீங்களா? உன் காவல்துறை கையால் ஆகலையா? அதன் தலைவர் அப்ப பொறுப்பு, என் காவல்துறை சரியில்லை, எனக்கு கீழே இருக்க, எனக்கு தகுதி இல்லாம போச்சு, இதுக்கு தலைமையா இருக்குன்னு விலகுவீழா? பதவி விலகுவீழா? விலகுவீழா சொல்லுங்க.
இப்ப மாநில உரிமை நீங்க இப்ப சாதி வாரி கணக்கெடுக்க முடியும், அவன் எடுக்கணும். சாதிய திமிர்ல, சாதிய ஆணவ படுகொலை, சாதிய பெருமை, பெருமைன்னு சொன்னா கூட கோச்சுக்குருவாங்க, ஆணவம்னு சொல்லணும். சாதிய ஆணவ படு ஆணவத்துல திமிர்ல கொலை செய்யறவனுக்கு ஒரு கடும் சட்டம். இப்ப நான் சொல்றேன்ல, இப்ப நான் வந்துட்டேன், நீ பண்ணிடு, இங்க வாப்பா. அவன் சான்றிதழ் செல்லாத, அவனுக்கு வாக்குரிமை கிடையாது, குடும்ப அட்டை கிடையாது. நீ என்ன படிச்சாலும் தகுதி இழந்துருவ. நீ வந்து என்ன பண்ணுவ, நாட்டிலே உன்னை கவனிச்சிருவான். உன் தலைமுறைக்கு கல்வி இருக்காது, படிச்சாலும் வேலையும் இருக்காது. நீ செஞ்சிருவ. வந்த பெருமையான சாதி வச்சிருக்கப்ப அதை வச்சு வாழ்ந்து கண்டு கும்பிட்டு போயிட்டே இருக்கும். நீ வாழ்ந்துக்கிட்ட வேண்டியதானே. எதை காப்பாத்த போறாரு? சாதியை காப்பாத்தி சாதிச்சா ஒண்ணு சொல்றான், ஒண்ணு சொல்லிடு எவனாவது ஒருத்தன் ஒண்ணு சொல்லிடுறான், அந்த சாதியை காப்பாத்தி நான் சாதிச்சேன்ட்டு. கடைசியா சாதி கட்டவங்க ரெண்டு மூணு சீட்டுக்கு மண்டிட்டு நக்குவேன். கேவலம் கேவலங்க. பட்டியல இருந்து வெளி பட்டியல்ல இல்லாதவன் தானே போய் நின்னுக்கிட்டு இருக்கா. பட்டியல இருந்து வெளியேத்துன்னு ஏதாவது வெறியாயிரப்ப. ஏய், இதெல்லாம் பேச முதல்வரை போய் சந்தி சொல்லணுமா? முதல்வர் எந்த நாட்டுல இருக்காரு? சந்திரமண்டலத்துல இருக்காரா? செய்திகள் தராத தீவுல இருக்காரா? நாங்க சொன்னாதான் உங்களுக்கு முறையிட்டு வேண்டாதான் ஏற்றுவீங்களா? அப்பா அப்பான்ற செத்தவன் உன் மகன் இல்லையா? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. செத்தவன் உன் மகன் இல்லையா? உங்க மகன் இல்லையா? இந்த நாட்டின் தலைவனுக்கு தன் நாட்டு குடியில ஒரு உயிர் போயிருக்குன்னா அந்த துயர், அந்த வலி உங்களுக்கு தெரியாதா? தாயின் கண்ணீர் இழப்பு, ஒரு குடிகளின் இழப்பு தெரியாதவன் எப்படி தலைவனா அதிகாரத்தில் இருக்க முடியும்? இங்க ஆள்ற மக்கள், நீங்க ஆள்ற நாட்டை காப்பாத்தாம கியூபாவை காப்பாத்த, இதெல்லாம் சிரிப்பா இல்ல? ஏ, கியூபாவை காப்பாத்த போராட போறாங்கப்பா. வந்திருக்கு கியூபாவை காப்பாற்றுவோம் பாருங்கன்னு பேப்பர் போட்டுருக்காப்ல.
பூரா நியூஸ்.
ஏய் சிரிக்காத, போட்டிருக்கா இல்லையா சொல்லு, உண்மையை சொல்லு. கியூபாவுக்கு என்னடா பிரச்சனை சொல்லுங்கப்பா, என்ன பிரச்சனை? அது ஒன்னே மாதிரியா எல்லாத்தையும் தனியாருக்கு விட்டுட்டு நிக்குது. கல்வி, மருத்துவம், குப்பையாள்றது கூட இந்த இந்த அரசு லாய்க்கலன்னு சொல்லுது. குப்பையை கூட அள்ள முடியாது. ஏன்னா குப்பைகள்ட்ட அதிகாரம் போயிடுச்சு, குப்பைகள்ட்ட அதிகாரம் போயிடுச்சு. எப்படி கால கொடுமை விவிலியம் சொல்லுது, நல்லவர்கள் பெருகிற போது மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், கொடியவர்கள் ஆட்சி ஆளும் போது மக்கள் கூச்சல் இடுவார்கள்னு. இப்ப தெரியுதா என் மக்கள் கூச்சல் இடுறது ஏன்னு? காலையிலேயே கோவப்படுத்துறாங்க. இன்னும் நம்ம தூரம் போக வேண்டியது, மறுபடி வேற போராட்டத்துக்கு வேற போக வேண்டியிருக்கு, சாப்பாடு கொடுக்க வேண்டியிருக்கு மக்களுக்கு. அங்க வேற கேள்வி கேட்ப, அதுக்கு வேற கோவப்படணும்.